ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் பென்னாகரன்ற வில்லேஜில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் பார்த்தீங்கன்னா 5 HP motor பார்த்தீங்கன்னா 950 அடியிலேருந்து பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. மோட்டார் டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம 1.25 இன்ச் டெலிவரி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நிப்பிள் பார்த்தீங்கன்னா 1 இன்ச் நிப்பிள் போட்டிருக்காங்க. 1 இன்ச்சிலே பாருங்கள் ரொம்ப ஷேடோவாக இருக்குது. அதுலேயே பாருங்கள் ஒரு 5-6 அடி போல் நல்லா போயிட்டுருக்கு தண்ணி. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபை. அவர் வந்து இன்னுமே 2 ப்ராஜெக்ட் நமக்கு பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபை. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேனல் பார்த்தீங்கன்னா 10 நம்பர் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ கம்மல் இருந்தாலும் தண்ணி நல்லா ஃபுல்லாக வர்ற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8 மணிக்கு இந்த தண்ணி பாருங்கள், எவ்வளோ சன்லைட்டே பாருங்கள் காணும், அந்த அளவுக்கு இருக்குது. Full cloudy. Customer 8 மணிக்கு இந்த தண்ணி நல்லா ஃபோர்ஸ் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபை. தண்ணி பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. 1.25 டெலிவரி கொடுத்துருக்குறோம்.